உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது வந்து அடுத்த செட்டு. ஓகேங்களா? இந்த 27 நட்சத்திரத்துக்கான ஸ்தலங்களை மட்டும் நீங்க வந்து எழுதிக்கோங்க. நம்ம அதுக்கானது இன்னுமே வந்து லாஸ்டா உங்களுக்கு ஃபைனலா வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பேப்பர்ல எழுதிருந்தாலே ஈஸியா இருந்திருக்கும் போல.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கோவிலில் சொன்னதுக்கு அப்புறம் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து வருது. அதனால தான் அந்த ஊர் பேரை வந்து டேரெக்டாகவே எழுதி போட்டுறாங்க. நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன்ஸ் வரக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஊர் பேருமே வந்து
தட்சிணாமூர்த்தினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு பக்கத்திலே இருக்க ஸ்தலத்துல கூட வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்கும். எல்லா தட்சிணாமூர்த்தி கோயிலும் கிடையாது. இது வந்து உங்க உள்வினை கர்மாக்களை நீக்கிற கோயில். அப்ப நீங்க வந்து மதுரையில இருக்கிற குருவித்துறையில இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசிக்கணும். சரிங்களா?
யாரு
மூல நட்சத்திரத்துக்காரங்க.
பாருங்க, 100% சொல்லிட்டு ஹார்ட்ஸ் பறந்துட்டே இருக்கு தொடர்ந்து.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. இது வந்து நிச்சயமா இந்த பாராட்டுகள் எல்லாமே என்னோட குருநாதர் வந்து கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களுக்கு தான். ஏன்னா அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இந்த ஸ்தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்களும் இந்த ஸ்தலங்களுக்கு வந்து அனுப்பும் போது நிறைய பேரோட வாழ்க்கை வந்து மிராக்கல்ஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து நம்ம வந்து கண் கூட பார்க்கணும். அப்ப வந்து நம்ம நேர்கள், ஜோதிட ரகசிய நேர்கள் எல்லாருமே வந்து இந்த ஸ்தலத்தை வந்து பயன்படுத்தி நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கிற கர்மாக்களும் நம்ம என்ன இப்ப வந்து எப்படி வந்து சொல்றது, இப்ப வந்து எப்படி நம்ம ஒரு ஓட்ட பக்கெட்ல வந்து தண்ணி எவ்வளவு எடுத்துட்டு போனாலும் அது வந்து நிறையாது இல்லையா? அதை நம்ம நம்மளுக்கு என்ன கர்மா இருக்கு, நம்ம அதை வந்து எப்படி சரி பண்றது, இதை நம்ம பார்த்து சரி பண்ணாலே மத்த எல்லா விஷயமும் நம்ம உழைக்கிற உழைப்புக்கு மத்தது எல்லாமே தன்னாலேயே சரியாயிடுங்க. திருநாவலூர், திருநாவலூர்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தி. இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இங்க வந்து அந்த எந்த ஊர் அதையும் வந்து நான் இங்க வந்து மென்ஷன் பண்றேன். பண்ருட்டி, உத்ராடம், துர்கை, திருவோணம் ராஜகாளி அம்மன். இது வந்து பாத்தீங்கன்னா தெத்துப்பட்டியில இருக்கு. இந்த ஸ்தலத்தோட மகிமையெல்லாம் சொன்னா சொல்றதுக்கு வந்து இந்த ஒரு நாள் போதாது. அவ்வளோ மகிமைகள் வந்து ஒவ்வொரு ஸ்தலத்திலயும் அவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கு. அவிட்டம் நாகநாதர் சனீஸ்வரர் கோயில். இது வந்து கரூர் கிட்ட இருக்கு. நாகநாதர் சனீஸ்வரர் கோயில் கொடுமுடி. உங்களுக்கு வந்து தானியங்கள் வந்து கடைசியா வந்து எந்தெந்த ராசிக்காரங்க என்னென்ன தானியம்ங்கிறத நான் வந்து எழுதி போடுறேன் லாஸ்டா, சரிங்களா? சதயம். இது வந்து பாத்தீங்கன்னா திருச்செங்கோடு. பூரட்டாதி வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன். உத்தரட்டாதி வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர்.
ரேவதி ஒம்புலியூர், இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன் சன்னதி. இந்த ஸ்தலங்கள் வந்து நீங்க வந்து போடுற போதே வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பண்ணி பாத்துக்கலாம். சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா மூலம் இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. மூலம் வந்து பாத்தீங்கன்னா குருவித்துறையில இருக்கிற தட்சிணாமூர்த்தி வந்து மதுரை பக்கத்துல வந்து இருக்கு. பூராடம் நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருநாவலூர்ல வந்து தட்சிணாமூர்த்தி, அந்த பண்ருட்டி பக்கத்துல இருக்கு. சோ இந்த ஸ்தலத்துக்கு வந்து நீங்க போயிட்டு என்ன பண்ண போறீங்கன்னா, நான் சொல்றத தானியங்களை எடுத்துட்டு போயிட்டு ஜஸ்ட் சுவாமியை தரிசிச்சுட்டு அந்த தானியத்தை அந்த கோயில்ல இருக்க ஸ்தலத்திலயோ இல்ல அந்த கோயில் அந்த ஊர்ல இருக்கிற ஓடுற நீர்ல வந்து நீங்க விட போறீங்க. அவ்வளவுதான் பண்ண போறீங்க. இது வந்து ஆண்டுக்கு 2 முறை. ரொம்ப கர்ம வினைகள். இப்ப வந்து எங்க வீட்டுல வந்து 4 பேர் இருக்காங்க மேம். 4 பேரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருக்காங்க. சோ அப்ப வந்து நாங்க வந்து எப்படி வந்து அதை வந்து 4 பேருக்குமே வந்து அந்தந்த ஊருக்கு போகணும்னா அந்த 4 பேர்ல யாருக்கு வந்து ரொம்ப பாதிப்பு அடையுது? இப்ப ஒரு 4 அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் பாத்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. மீதி 3 பேர் வந்து நல்லா வேலைக்கு போயிட்டு வருவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. இந்த ஒருத்தருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சரியான படிப்பும் இருக்காது, சரியான வேலையும் இருக்காது. சோ உங்க ஃபேமிலியில யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கம்பல்சரியா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை போயிட்டு வாங்க. சரிங்களா? உத்ராடம் துர்கை.
அதுக்கு முன்னாடி வீடியோ ஒருத்தர் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணார் சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது இப்ப பாக்குற நேயர்கள் ஓகேங்களா, புதுசா பாக்குற நேயர்களா இருந்தால் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதனாலனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா லைவ் செஷன் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அடுத்தும் பாத்தீங்கன்னா கேள்வி பதில் செக்ஷன் இருக்கு. சோ அதுலயும் வந்து நீங்க நிச்சயமா வந்து உபயோகப்படுத்திக்கலாம். என்ன பண்ணணும்னா இந்த வீடியோ பாக்குறீங்க இல்லையா, நன்றி. 146 பேர் லைக் பண்ணிருக்கீங்க, நன்றி. இந்த வந்து பாத்தீங்கன்னா டபுள் டேப் இப்படி பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கிட்ட
ஓகேங்களா? தெரியுதுங்களா? டபுள் டேப் இப்படி டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் வரும்.
வரல, மறுபடியும் ஒன்று வரல.
வந்திருக்கு வந்திருக்கு,
ஓ ஓகே, இப்போ வந்துடுறேன்.
அப்பவே வந்தது.
சரி சரி.
ஓகேங்களா? டபுள் டேப் பண்ணிக்கோங்க. ஜிவி பிரகாஷ், சஞ்சீவ், சரவணன் வெற்றிவேல் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கீங்க. சரவணன் வெற்றிவேல் ரொம்ப நன்றி. ராதாகிருஷ்ணன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இதை வந்து ஏற்படுத்தும் 100%. சரிங்களா? இந்த கோயிலோட ஸ்தலங்களோட ஒரு பெரிய வரலாறு இது எல்லாமே நம்ம வந்து வரும் காலங்களை வந்து பார்க்கலாம். நீங்க இப்போதைக்கு இதை எழுதிக்கோங்க. திருவோணம் வந்து பாத்தீங்கன்னா ராஜகாளியம்மன் தித்துப்பட்டியில இருக்க உத்திராடம் துர்கை சொல்லிட்டேனே.
ஓகேங்களா? இது வந்து அந்த ஊருங்களும் நான் வந்து எழுதியிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கூட நீங்க அப்புறமா கூட ஜூம் பண்ணி எழுதிக்கோங்க. சரிங்களா?
வந்து துர்கை தருமபுரமா?
தர்மபுரம் திருநள்ளாறு கிட்ட இருக்கு.
திருநள்ளாறு.
தர்மபுரம் திருநள்ளாறு கிட்ட இருக்குங்க. திருநள்ளாறு தர்மபுரம் அந்த துர்கை கோயில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ராஜகாளியம்மன் தெத்துப்பட்டின்னு போட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு கூகுள்ல வந்துடும் எல்லாமே. சரிங்களா? இங்க என்ன பண்ண போறீங்க, அந்த தானியம் என்னென்ன தானியமோ அந்த தானியத்தை எடுத்து தலை சுத்தி விட போறீங்க. அதுதான் பண்ண போறீங்க. சரிங்களா? ஆண்டுக்கு 2 முறை. அவிட்டம் நாகநாதர் சனீஸ்வரர் கொடுமுடி கிட்ட இருக்கு, கரூர் கொடுமுடி கிட்ட இருக்கு. சதயம் அர்த்தநாரீஸ்வரர், சதயம் வந்து பாத்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில். பூரட்டாதி ஆதிசேஷன் கோயில், காஞ்சிபுரத்துல இருக்க ஆதிசேஷன் கோயில். உத்திரட்டாதி, உத்திரட்டாதி வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் திருவையாறு. ரேவதி ஒம்புலியூர் சிவன் கோயில், இது வந்து சிதம்பரம் கிட்ட இருக்குங்க. ஓகேங்களா? சோ இந்த நட்சத்திரத்துக்காரங்களாம் இந்தந்த ஸ்தலங்கள் போகும்போது உங்களோட உள்வினை கர்மாக்கள் என்னவா இருந்தாலும் உங்களோட, அதாவது உங்க ஜெனட்டிக்ல உங்க உள்வினை கர்மாக்கள்னா நீங்க உங்க அம்மா அப்பா உங்க தாத்தா பாட்டி அப்படி கிடையாது. உங்களோட 7 தலைமுறையோட பாவங்கள் இந்த ஸ்தலத்துல உங்க கால் வந்து பதியும் போது, அதாவது இந்த மண்ணுல உங்களோட பாதம் வந்து அந்த இடத்துல வந்து படும் போது நிச்சயமா வந்து பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் உங்க வாழ்க்கையில. சோ இந்த ஸ்தலங்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. சோ இதை அழிக்கலாங்களா?
சில பேர்
எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களான்னு ஒரு
இல்ல, ஒரு சில பேர் இப்பதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்துருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி 18 லட்சம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதையும் இந்த கோவில்லாம் எதுக்குன்றதும் வந்து சொல்லுங்க.
சோ இந்த வீடியோ வந்து புதுசா பாக்குறவங்க வந்து